நாம் இன்று எதற்காக வாழ்கிறோம்? மாம்சத்தின் ஆசைகளை நிறைவேற்றவா அல்லது தேவனுடைய ஆவியின் வழியில் நடக்கவா? கர்த்தர் நம்மை ஆவிக்குரியவர்களாக அழைத்திருக்கிறார்.
இன்றைய அனுதின தியானம். உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதினாலே வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா? யாக்கோபு நான்கு ஒன்று. யாக்கோபு இந்த நிருபத்தை திருச்சபைக்கு எழுதுகிறார். அவர் விசுவாசிகளுக்குள் யுத்தங்களும் சண்டைகளும் காணப்படுகின்றன என்று குறிப்பிடுகிறார். இங்கே யாக்கோபு யுத்தம் மற்றும் சண்டை என்ற இரண்டு சொல்லை பயன்படுத்துகிறார். சண்டை என்பது ஒருவருக்கொருவர் இடையே ஏற்படும் மோதலை குறிக்கிறது. யுத்தம் என்பது இரண்டு குழுக்களுக்குள் நிகழும் பெரிய மோதலை குறிக்கிறது. யுத்தங்களுக்கும் சண்டைகளுக்கும் காரணம் மாம்சத்தினால் உண்டாகும் இச்சைகளே ஆகும். ஆவிக்குரிய வாழ்க்கையை நடத்த வேண்டிய விசுவாசிகள் இன்னும் மாம்சத்திற்குரிய ஆசையில் வாழ்கிறார்கள். தங்கள் வாழ்க்கையை ஆவிக்குரிய அடிப்படையில் அமைக்காமல் மாம்சத்தின் இச்சைகளுக்கு இடம் கொடுக்கின்றனர். கர்த்தர் நம்மை ஆவிக்குரியவர்களாக வாழ அழைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை மாம்சத்தின் இச்சைகளால் அல்ல, பரிசுத்த ஆவியால் நடத்தப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய நோக்கம். ஆனால் நாம் மாம்சத்தின் ஆசைகளுக்கு இடம் கொடுக்கும் போது நமக்குள் சண்டைகள், பொறாமைகள், கோபங்கள், பிரிவுகள் போன்றவைகள் உருவாகின்றன. இவை வெளிப்படையாக சிறிய விஷயங்களைப் போல தோன்றினாலும் அவை நம் உள்ளத்தில் உள்ள சமாதானத்தையும் நம் உறவுகளில் உள்ள ஒற்றுமையையும் மெதுவாக அழித்து விடுகின்றன. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. கலாத்தியர் ஐந்து பதினாறு முதல் பதினேழு வரை. யாராவது நம்மை அவமதிக்கும் போது மாம்சம் உடனே நம்மை கோபப்படச் செய்கிறது. யாராவது நம்மை விட முன்னேறும் போது மாம்சம் நமக்குள் பொறாமையை உண்டாக்குகிறது. சில சமயங்களில் நம் சுய விருப்பங்கள் நிறைவேறாத போது மாம்சம் நம் உள்ளத்தில் பிரிவையும் விரோதத்தையும் வளர்க்கிறது. நாம் ஆவியினால் நடத்தப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளான மனிதனை புதுப்பித்து நம்முடைய இயற்கையான மாம்ச இச்சைகளை அடக்கி தேவனுடைய சுபாவங்களை நமக்குள் வெளிப்படுத்துகிறார். எனவே இத்தகைய சூழ்நிலைகளில் நாம் பொறுமையுள்ளவர்களாக காணப்படுவோம். மற்றவர்கள் நம்மை விரோதித்தாலும் நாம் அன்பு செலுத்துவோம். மற்றவர்களை மன்னிப்பவர்களாகவும் இருப்போம். நாம் இன்று எதற்காக வாழ்கிறோம்? மாம்சத்தின் ஆசைகளை நிறைவேற்றவா அல்லது தேவனுடைய ஆவியின் வழியில் நடக்கவா? கர்த்தர் நம்மை ஆவிக்குரியவர்களாக அழைத்திருக்கிறார். அதனால் நம் மனதை மாம்ச இச்சைகளுக்கு விலக்கி ஆவியால் நடத்தப்படும் வாழ்க்கையை வாழ ஒப்புக் கொடுப்போம். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். ஒன்று யோவான் இரண்டு பதினாறு பதினேழு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.